திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் வள்ளியூர் கிளையின் சார்பில் பதினோராவது ஆண்டு விழா நடைபெற்றது.
என்ன செய்யணுமோ ஒரு ஜெனரேட்டர்ல அவங்களுக்கு.
நெல்லை மாவட்டம் வள்ளியூர் உடையார் கார்டனில் வைத்து தமிழ்நாடு மின் அமைப்பாளர் சங்கம் வள்ளியூர் கிளையின் சார்பாக பதினோராவது ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட தலைவர் ஆவுரான் என்ற கர்ணன், மாநில தலைவர் ஞான செல்வம், மாநில திட்டச் செயலாளர் மற்றும் கௌரவ தலைவர் பாக்கியம், வள்ளியூர் கிளை தலைவரும் மாவட்ட துணைத் தலைவருமான பசுமை நாயகன் சித்திரை வல் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட செயலாளர் முத்து மாரியப்பன், மாவட்ட துணைச் செயலாளர் சரவணகுமார், மாவட்ட பொருளாளர் தியாகராஜன், மாவட்ட அமைப்புச் செயலாளர் சுப்புராஜ், மாவட்ட ஆலோசகர் சிவபேகம் கணபதி ஆகியோர் முன்னிலை வைத்தனர். சிறப்பு அழைப்பாளராக மகேந்திரா கம்பெனியின் Suresh Sundar, V P power system Alagaiah, V S S Sethuramalingam, blood donor Valliyur Sivantha Karangal தலைவர் சேவரத்னா ஏ சிதம்பரக்குமார், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் ஆசிரியர் வெளியீட்டாளர் குருங்கை கலைமணி, சங்கனாபுரம் ஆர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள்.
அதாவது electrical சங்கத்தில் அவர்களையும் ஐக்கிய தலைமை கழக.
மேலும் இவ்விழாவில் டவுன் சங்க தலைவர் பாபுகான் ராஜா, துணை செயலாளர் இசக்கிமுத்து பாண்டியன், பேட்டை சங்க செயலாளர் செந்தில்குமார், சிவந்திபுரம் செயலாளர் சரவணகுமார், தலைவர் மாணிக்கம், உறுப்பினர் ரவிக்குமார், வி கே புரம் செயலாளர் மரிய செல்லப்பாண்டியன், துணை செயலாளர் முத்துக்குமார், வீரநல்லூர் தலைவர் கணபதி, பொருளாளர் எசக்கிராஜ், உறுப்பினர் கண்ணன், மானூர் செயலாளர் சண்முகம், ராமையாம்பட்டி தலைவர் எம் எஸ் நியமத்துல்லா, பத்தமடை எபனேசர், நத்தடுச்சலாம் மானூர் செயலாளர் சண்முகம், மூளைக்கற்பட்டி போகர், பாளை கிளை தலைவர் பிச்சை ஆரோக்கியத்துறை, பொருளாளர் கவியரசு மற்றும் வள்ளியூர் கிளை சங்கத்தின் துணைத் தலைவர் ஆண்டி என்ற மூர்த்தி, பொருளாளர் இசக்கிமுத்து, நம்பிராஜன், மகராஜன், செயலாளர் கணபதி, பொன்கலம் சாமுவேல், வேல்முருகன், துலுக்கர்பட்டி நம்பிராஜன், ரோஸ்மியாபுரம் பசுமை இயக்கம் பிரபாகரன், பனங்குடி ஐயப்பன், மகராஜன், சபரிராஜா, எட்வின் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவரும் சங்க வளர்ச்சி பற்றியும் செயல்பாடுகள் பற்றியும் விரிவாக பேசினர். விழா ஏற்பாட்டை வள்ளியூர் கிளை சங்க தலைவரும் பசுமை நாயகன் சித்திரை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். மதிய உணவுடன் வருகை தந்த அனைவருக்கும் டூல்ஸ் பேக் டெஸ்டர் வழங்கப்பட்டது. விழா இனிதே நிறைவு பெற்றது. இந்த விழாவிற்கு பொருள் உதவி வழங்கிய Mahindra generator dealers, Muthu electrical உரிமையாளர், செல்வம் எலக்ட்ரிக்கல் உரிமையாளர், கிரீன்ஸ் டூல்ஸ் கடை உரிமையாளர், சண்முகா எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் மற்றும் சுப்பிரமணியன் ஆகியோர் விழா நடைபெற நிதியுதவி, பொருளுதவி செய்தனர். இந்த பதினோராவது ஆண்டு விழா நடைபெறுவதற்கு பொருள் உதவி, நிதி உதவி, உடல் உழைப்பு வழங்கியவர்களுக்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வள்ளியூர் கிளை சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொரோனா டைம்ல அவங்களுக்கு வந்து அணுக்கள் கம்மியா இருக்கு, வெள்ளை அணுக்கள்லாம் கம்மியா இருக்குன்னா அதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வெள்ளை அணுக்களை மட்டும்.
நன்றி, வணக்கம்.